வணக்கம் அன்புறவர்களே, இன்றைக்கி நீங்கள் பாருங்கள் எவ்வளோ ஒரு அழகான இடத்துக்கு வந்திருக்கோம் அப்படின்னு. அதிக அளவில் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் கிராமங்களை சுற்றி சுற்றி வீடியோ போட்டுட்ருக்கோம். பாருங்கள் இந்த இடம் எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது அப்படின்னு. இந்த இடம் எங்கே இருக்குன்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வேம்பார் அப்படிங்கிற ஊரில் தாங்க இந்த இருக்குது. வேம்பாரில் செவல், வடக்கு செவல் அப்படிங்கிற ஊரில் தாங்க இந்த இடம் இருக்குது. பார்க்குறக்கே எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பார்த்தீங்களா. தண்ணி நல்லா அழகு தான். எங்கே பார்த்தா தண்ணி பார்த்தாலும் வீடியோ எடுக்கிறது தான். ஆனால் இந்த ஏரியாவில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா வந்து மழை பெஞ்சி நல்லா மழை பெஞ்சுன்னா ஃபுல்லாக தண்ணி ஒரு ஆறு மாதத்துக்கு அந்த இடத்துல தண்ணி கட்டி கிடக்கும். பொங்கல் டயத்தில் அந்த இடத்துக்கு போனோம் அப்படின்னா அப்படி ஒரு மனம் மண் வாசனை எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குங்க. அந்த மாதிரியான இடம் தான் பார்த்துட்ருக்கோம். இந்த சின்ன ஒரு குட்டை மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துல ஃபுல்லாகவே தண்ணி கட்டி கிடக்கும். நாங்கள் வீடியோ பதிவு பண்ணி ரெண்டு மாதம் ஆச்சு. அதுக்கப்புறம் இன்னும் மழை பெஞ்சு இன்னும் தண்ணி அதில் நிறைய கட்டி கிடக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாடுகள் வந்து மேய்ச்சலுக்கு போகும் பார்த்திங்கன்னா அது வந்து தண்ணீர் இந்த இடத்துல வந்து தண்ணீர் குடிக்கும். மக்களுமே பார்த்திங்கன்னா சில நேரம் இந்த கருவை வெட்ட வருவாங்க பார்த்திங்களா, கருவேல மரங்கள், அந்த அந்த அவங்களாம் வந்து இந்த தண்ணி குடிப்பாங்க. பாருங்கள் எவ்வளோ ஒரு அழகான இடம் வந்து பாருங்கள். இப்போ மேலே வந்து ஒரு தாமரை பூ மாதிரி செடி முளைச்சி கிடக்கு பார்த்திங்களா. இதே மாதிரி பார்த்திங்கன்னா சில கிழங்கு வகைகள் இப்படிலாம் தானாகவே இந்த இடத்துல முளைச்சி அவ்வளோ ஒரு மண் வாசனையோடு இருக்கும். விவசாயத்துக்கு ஏற்ற ஒரு இடமாவும் இந்த இடம் இருக்குதுங்க. மழை பெஞ்சால் மட்டும்தாங்க அந்த மண் வாசம் அதிக அளவில் இருக்கும். ஓகே நண்பர்களே, மீண்டும் நம்ம சேனலில் இன்னும் சுவாரஸ்யமான வீடியோக்கள் உங்களுக்காக அடி வரும். இப்போதைக்கு நேரம் இல்லாத காரணத்தால் இந்த வீடியோ பதிவு. ஓகே, ம மறுபடியும் வந்து ஒரு நல்ல வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.